வணக்கம். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் எமலிங்கம் எதிரில் கள்ளத்தனமாக வெளி மாநில மதுவை சுவாமியார்களுக்கு விற்பனை செய்த இளைஞர். திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருவண்ணாமலை பாதையில் எமலிங்கம் எதிரில் இளைஞர் ஒருவர் வெளி மாநில மதுவை வாங்கி வந்து கள்ளத்தனமாக சாமியார்களுக்கு விற்பனை செய்த போது போலீசார் வந்து கண்டுபிடித்தார்கள். அப்பொழுது சில மதுபானங்களை போலீசார் எடுத்துக்கொண்டு விசாரணை செய்ய அழைத்த போது தன்னைத்தானே கற்களால் தாக்கிக் கொண்டு போலீசார் தன்னை அடித்ததாகவும் போலீசாரை தகாத வார்த்தைகளால் திட்டிய போதை ஆசாமி. இத்தகைய செயலால் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் வாகன ஓட்டிகளுக்கு மிகுந்த அச்சத்தில் தனது கார்களையும் இருசக்கர வாகனங்களையும் பின்னோக்கி எடுத்துச் சென்றார்கள். தினம்தோறும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் 14 கிலோமீட்டர் கிரிவலம் வருவது வழக்கம். இது போன்ற செயல்களால் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். இது போன்ற செயல்கள் இனிமேல் நடக்கக்கூடாது எனவும் கிரிவல பாதையில் போதுமான போலீஸ் பாதுகாப்பு வேண்டும் எனவும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
ஓ, நடிப்புண்ணா, நீங்க வேற நடிப்பு.
பார்க்கலாம், அவனை என்ன பண்றான்னு பார்க்கலாம் இரு.
என்ன சேனல் பிரதர் நீங்கள்? யூடியூப் சேனலா இல்லை நியூஸ் சேனல்?
தந்தி டிவி தலைவா.
தந்தி டிவியா? ஓகே ஓகே, எடுங்க எடுங்க.
அடிக்கலாம் சொல்லுத்தியா? சாயந்தரம் ஃபுல்லா கஞ்சா அடித்தானுங்க. அதை பண்ணானுங்க, இதை பண்ணாங்க.
அப்படிதான் அனுப்பி விடணும்.
நாங்க தப்பு பண்ணல, ஒண்ணுமே இல்லைங்க.
போனா ரத்தத்தோட நின்று கேக்குறேன் நானு.
இந்த ரத்தத்துல இவ்வளவு பொடி முடிச்சுக்கிற பத்தியா? எப்படியாது பத்திரிகையில போடுங்க, பத்திரிகை போட்டு எல்லாமே போடுங்க. திருவண்ணாமலையில இந்த பாருங்க, போலீஸ்காரங்க தேவை பசங்க எதுவுமே பார்த்து கூடாது.
இன்ஸ்டாகிராம்ல போட்டு விடணும்.
ஆனா எதுக்கு அவன் பப்ளிக் யூஸ் பண்ண என்ன யூஸ் பண்ணோம்?
நாங்க என்னென்ன தப்பு பண்ணோம்?
டாஸ்மார்க் ஓபன் பண்ணிட்டான், அவனை குடிக்கிறான், எல்லாம் குடிக்கிறான் தானே. நாங்க என்ன தப்பு பண்ணா? ஒரு செத்து போனாங்க, சில புதைக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. எம்எல்ஏ கிட்ட நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல புதைக்கிறதுக்காக வந்துடும். ஆனா போலீஸ்காரன் வந்து எங்களை அடிச்சு நாங்க காசை வாங்கிட்டு போய்க்கிறோம். பிச்சை எடுத்த காசை எடுத்து போய்க்கிறோம். வியாபாரம் பண்ண காசை எடுத்து போய்க்கிறோம். அவன் எப்படி அப்படின்னா இருப்பான். போலீஸ்காரன் வந்து டிமாண்ட் பண்ணுவான்டா, போலீஸ்காரன் டிமாண்ட் பண்ணுவான்டா, குண்டாஸ் கேஸ்ல போட்டு வருவான்.
அவன் நல்லாவே இருக்க மாட்டானா? எல்லாருமே வந்து இன்ஸ்டாகிராம் வச்சுக்கிறீங்களா?
ஒண்ணுமே இல்லை ஐயா,
இன்ஸ்டாகிராம்ல ஓபன் பண்ணி விடுங்கப்பா. ஏன்பா விடுமா உக்காந்துக்கிறீங்க?
ஒண்ணுமே இல்லை ஐயா. சாயந்தரம் பூரா அட்டகாசம் பண்றாங்க.
இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணி விடுங்கப்பா.